சூரிய கிரகணத்துக்கு சமானமான புண்ணிய காலமாக சொல்லப்பட்டிருக்கு. சூரிய கிரகணம்ங்கிறது இருக்கக்கூடிய புண்ணிய காலங்கள்லேயே மிகப்பெரியது, சூப்பர்லேட்டிவ் அப்படின்னு சொல்லுவா இல்லையா இங்கிலீஷில், அந்த மாதிரி உத்தமோத்தமமான புண்ணிய காலம் சூரிய கிரகண புண்ணிய காலம். அமாவாஸ்யா து சோமேன சப்தமி பானுனா சக சதுர்த்தி பூமிபுத்திரேண புதவாரேண சாஷ்டமி சதஸ்ரஸ்திதயஸ்த்வேதாக சூரிய கிரகண சந்நிபாக அப்படின்னு சொல்லிவிட்டு தர்மசாஸ்திரம். இந்த 4 திதிகள், அதாவது சோமவாரத்தில் வரக்கூடிய அமாவாஸ்யை, புதவாரத்தில் வரக்கூடிய அஷ்டமி, செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி, அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடியதான சப்தமி, இந்த 4 திதிகளுக்கும் சூரிய கிரகண சாதிருஷ்யத்தை சாஸ்திரம் சொல்லிடுத்து. அப்படிங்கிறதுனால சூரிய கிரகணத்துக்கு சமானமான ஒரு புண்ணிய காலமாக இருக்குது இந்த 14ஆம் தேதி பானு சப்தமி மகா புண்ணிய காலம். ஞாயிற்றுக்கிழமையாகவும் அமைஞ்சுடுத்து. எல்லாருக்கும் ரொம்ப சௌகரியம். தர்மாச்சரணங்கள் பண்ணுறது, நிறைய தானங்கள் பண்ணணும், புண்ணிய நதிகளில் ஸ்நானம் பண்ணணும், பகவத் ஆராதனங்கள் பண்ணணும், பிதற்களை பூஜிக்கணும். இதுதான் நாம் சேர்த்து வைக்கக்கூடிய சொத்து. எல்லாம் அனித்தியமாக இருக்குது. இன்றைக்கு இருக்கிறவா நாளைக்கு இருப்போமான்னு தெரியல. இன்னைக்கு நாம் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய சொத்து நாளைக்கு நம்ம கையில் இருக்குமான்னு தெரியல. கலியுகத்தில் எத்தனையோ பிரதிபந்தங்கள், எத்தனையோ உபாதைகள், கஷ்டங்கள், நாளைக்கு நாம் எப்படி இருப்போம் அப்படின்னு தெரியல. இந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி மகா புண்ணிய காலங்களை உபயோகப்படுத்திக்கணும். இதுதான் நம்மளுடைய பரம்பரைக்கு நாம் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பெரிய லாபம். இதுதான் உபகாரம். நாம் பண்ணக்கூடிய உபகாரம் நம்ம குழந்தைகளுக்கு, நம்ம குடும்பத்துக்கு வாஸ்தவமாக நாம் பண்ணக்கூடிய உபகாரம்னா இதுதான். நல்ல தர்ம காரியங்களை பண்ணுறது, குழந்தைகளையும் இதில் ஈடுபடுத்துறது. இன்னொரு ஒரு பெரிய புண்ணிய காலம் சேர்ந்துருக்கு இன்னைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமையான 14ஆம் தேதி தட்சிணாம்நாய ஸ்ருங்ககிரி சாரதா பீடாதிபாள் யோகீஸ்வராளாக பிரகாசித்ததான ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ அபிநவ வித்யாதீர்த்த மகாஸ்வாமிகளினுடைய ஆராதனை தினம். விவேகினம் மகாப்ரக்ஞம் தைரியோதாரிய க்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வந்தம் வித்யாதீர்த்த குரும் பஜே அப்படின்னு ஜெகத்குருவாக பிரகாசித்ததான அபிநவ வித்யாதீர்த்த மகாஸ்வாமிகள் பாரதி தீர்த்த மகாஸ்வாமிகளினுடைய குருநாதாளாக பிரகாசித்ததான அவ இன்றைய தினம் ஆராதிக்கப்படுறா. அவளுடைய ஆராதன தினம் இந்த ஞாயிற்றுக்கிழமை 14ஆம் தேதி அமைஞ்சிருக்கு. பெரிய மகா புண்ணிய காலம். 35வது பீட்டாதிபாலாக இருந்தவா அவளையும் எல்லாரும் ஸ்மரிச்சுக்கணும். முடிஞ்சவா நேராக போய் ஆராதனை மகோத்சவத்தில் சிருங்கேரியில் கலந்துக்கலாம். இல்லை இருந்த இடத்துலையே பூஜைகளை பண்ணி அவளை நமஸ்காரம் பண்ணி அவளுடைய அனுகிரகத்தை எல்லாரும் பிரார்த்திக்கணும். ஒரு பெரிய மகா புண்ணிய.